ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா 1 தீமோத்தேயு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்புன்னா ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவை அறிந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பாதுகாப்பான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும். சத்தியம்னா இயேசு கிறிஸ்து, சத்தியம்னா இந்த வேத வசனம். இதை எல்லா மக்களும் அறியணும். இதுதான் நம் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ இதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எல்லோரும் ரட்சிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும், சத்தியத்தை இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளணும், இந்த வேத வசனத்தை அறிந்து கொள்ளணும். இது தேவனுடைய சித்தமாய் விருப்பமாய் இருக்கிறது. இதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ரட்சிப்பு கர்த்தருடையது. நேற்றைய தினத்தில் கிறிஸ்மஸ் கேரல், ஸ்ட்ரீட் கேரல் வேப்பம்பட்டு பகுதியில் போய் அறிவித்து ஒரு குழுவாக ஒரு சிலர் அறிவித்ததினால் இந்த ரெக்கார்டிங் பண்ண சற்று காலதாமதம் ஆகிவிட்டது. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஆண்டவரே, இதை கேட்குற ஒவ்வொரு மக்களோடு நீங்கள் பேசுங்கப்பா. ரட்சிப்பு உம்முடையது, நீங்கள் கிரியை செய்யுங்க. ஒருவரும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் இல்லையே. ஜனங்களை ரட்சிங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.